ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள், நீரே என் மீட்பராம் கடவுள். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைந்தருளும். ஏனெனில் அவை தொடக்க முதல் உள்ளவையே. உமது பேரன்புக்கு ஏற்ப என்னை நினைத்தருளும். ஏனெனில் ஆண்டவரே நீரே நல்லவர். ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோர்க்கு தமது வழியை கற்பிக்கின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார், கற்பிக்கின்றார்.
ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைத்தருளும்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, Madha TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்று நம்முடைய தியான சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடலின் இருபத்தி ஐந்து. இந்த திருப்பாடலை தாவீதரசர் எழுதினார் என்று சொல்லி விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். இந்த திருப்பாடலுக்கு ஒரு சிறப்பு உண்டு. இந்த திருப்பாடல் எபிரேய மொழியில் அகர வரிசையில் எழுதப்பட்ட ஒரு திருப்பாடலாக இருக்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த திருப்பாடலுடைய தலைப்பாக வழிகாட்டி பாதுகாக்குமாறு இறைவனை வேண்டுகிற திருப்பாடல் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்கள், இந்த திருப்பாடலில் துன்ப மிகுதியில், ஒரு மனித துன்ப மிகுதியில் ஆண்டவர் மீது ஆழமான நம்பிக்கை வைத்து அவரை நோக்கி எழுப்புகிற ஒரு வேண்டுதலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறதை நாம் காண முடிகின்றது. இந்த திருப்பாடல் முழுக்க நம்ம வாசிக்கிற பொழுது ஆண்டவருடைய பேரன்பையும் இரக்கத்தையும் அவருடைய வாக்கு பிறழாமையும் போற்றுவதாகவும், அதே சமயம் ஆண்டவரிடத்தில் அவருடைய பாதுகாப்புக்காகவும் அவர் நம்மை நல்வழி நடத்த வேண்டும் எனவும் மன்னிப்பு கொடுக்க வேண்டும் எனவும் அமைதியும் மீட்பும் தர வேண்டும் எனவும் மன்றாடுகிற ஒரு திருப்பாடலாகவும் இந்த பாடல் அமைந்திருக்கிறதை நாம் காண முடிகின்றது. பிரியமானவர், இந்த திருப்பாடல் நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும், ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள், உம்மையே நான் நான் நாள் முழுவதும் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி இந்த திருப்பாடல் ஆசிரியர் பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்று நம்பிக்கைக்குரிய முறையில் ஆண்டவரையே நான் சார்ந்திருக்கிறேன், ஆண்டவரை நான் செல்ல வேண்டிய பாதையை எனக்கு நீங்கள் காட்டியருளும் என்று சொல்லி அவர் ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறார். இன்னைக்கு நம்முடைய உலகத்தில் நாம் வாழுகிற பொழுது நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எது சரி, எது தவறு என்று பல நேரங்களில் நாம் குழம்பி போகிறோம். நாம் தவறான முடிவுகளை எடுக்கிற பொழுது, தவறான வழிகளில் செல்லுகிற பொழுது அதை நாம் அவமானத்திற்கு நம்மை கொண்டு சென்று இட்டு விடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறார். ஆண்டவரே, நான் சரியான பாதையில், நேர்மையான பாதையில் நான் நடக்கக்கூடிய அந்த ஞானத்தை எனக்கு கொடும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை நோக்கி பாடுவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைந்தருளும், ஏனெனில் அவை தொடக்கம் முதல் உள்ளவையே என்று பாடுகிறார். பிரியமானவர்களே, இரக்கம் என்ற அந்த வார்த்தைக்கு எபிரேய மொழியில் ரெஹேம் என்ற ஒரு சொல்லானது பயன்படுத்தப்படுகின்றது. அந்த சொல்லுக்கு தாயினுடைய கர்ப்பப்பை என்ற ஒரு பொருளும் உண்டு. அதே போல ரெஹேமிம் என்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தப்படுகின்றது. அந்த வார்த்தைக்கு ஒரு பெண்ணினுடைய மார்பகத்தை குறித்து காட்டுவதாக இருக்கிறது. இந்த கருப்பையும் மார்பகமும் தாயை சுட்டி காட்டுகின்ற ஒன்றாக இருக்கிறது. தாய் அன்பை எடுத்து இயம்புகிற ஒன்றாக இருக்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது.
ஆண்டவர் தாயை போல நம் மீது இரக்கம் கொள்கிறார். ஒரு தாய் எப்படி தன் பிள்ளை மீது இரக்கம் கொள்வாளோ, கருணை காட்டுவாளோ, அதே போல ஆண்டவரும் நம் மீது இரக்கம் காட்டுவார், கருணை கொள்வார் என்று சொல்லுவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து அந்த திருப்பாடல் ஆசிரியர், ஆண்டவரே என்னுடைய இரக்கமும் என்னுடைய பேரன்பும் என்னோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி அவர் மன்றாடுகிறார். அவர் சொல்லுகிறார், என் இளமை பருவத்தின் பாவங்களையும் என் குற்றங்களையும் நினையாதேயும், உமது பேரன்பிற்கேற்ப என்னை நினைத்தருளும், ஏனெனில் ஆண்டவரே நீரே நல்லவர். பல நேரங்களில் தான் நாம் தாவீதுடைய வாழ்க்கையின் பின்னணியில் நாம் பார்க்கிற பொழுது, அவர் இளமை காலத்தில் இருக்கிற பொழுது ஒரு சில நேரங்களில் ஆண்டவருடைய கட்டளைகளை மீறி பாவம் செய்து விடுகிறார், ஆண்டவரை விட்டு விலகி சென்று விடுகிறார். அதெல்லாம் நினைத்து பார்த்தவராக தன்னுடைய முதிர் வயதில் தாவீது அரசர் பாடுகிறார், ஆண்டவரே என்னுடைய இளம் வயது குற்றங்களை எல்லாம் நீ நினைவு கூறாதேயும் என்று சொல்லி அவர் பாடுகிறார். தொடர்ந்து சொல்லுகிறார், ஒருவேளை நீங்கள் ஆண்டவர் அந்த குற்றங்களை நினைவு கூர்ந்து தண்டிப்பார் என்று சொன்னால் அந்த தண்டனை மிகப்பெரியதாக இருக்கும். அந்த குற்றத்திற்கேற்ப என்னை தண்டிக்காதையும் உமது பேரன்பிற்கேற்ப என்னை மன்னித்தருளும் என்று தாவீதரசர் பாடுகிறார். பிரியமானவர், நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் இந்த இளமை பருவத்தில் நிறைய பாவங்களை செய்திருக்கலாம், ஆண்டவரை விட்டு விலகி சென்றிருக்கலாம். நாமும் ஆண்டவரிடத்தில் அவருடைய இரக்கத்தையும் பேரன்பையும் நம்பி வர வேண்டும் என்று சொல்லுவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அதே போல இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர், ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். பாவிகள் அழிந்து போக வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பம் அல்ல. மாறாக அவர்கள் மனம் திரும்ப வேண்டும், அவர்கள் மீண்டும் ஆண்டவரிடத்துல நெருங்கி வர வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறார். எனவே அவர்களுக்கு நல்வழியை ஆண்டவர் கற்பிக்கிறார். எந்த பாதையில் நடக்க வேண்டும், நீங்கள் அந்த பாவிகள் செல்லுகிற பாதை தவறான பாதை, அதை விட்டு மீண்டும் ஆண்டவரை தேடுகிற அந்த பாதைக்கு அவர்கள் வர வேண்டும் என்று சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்துகிற ஒரு இறைவனாக நம்முடைய இறைவன் இருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார், எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். தாவீது அரசர் ஒரு அரசராக இருந்த போதும் தன்னையே ஆண்டவர் முன்பாய் தாழ்த்தி கொள்ளுகிறார். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறவை எல்லாம் ஆண்டவர் கொடுத்தது, நான் முழுமையாய் ஆண்டவரை சார்ந்திருக்கிறேன். தன்னையே ஒரு எளியவனாக அவர் முன்னிறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவர் சொல்கிறார், எளியவருக்கு எளியவரை ஆண்டவர் நேரிய வழியில் நடத்துகின்றார், வறியவருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். எளிய மனிதர்களுக்கு, எளிய மனம் கொண்ட மனிதர்களுக்கு ஆண்டவர் தன் வழியை கற்பிக்கின்றார். ஒரு நமக்கு ஒரு வேளை ஆணவம் நிறைந்தவர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நம் செவிகளை அடைத்துக் கொள்வோம். எளிய உள்ளம் இருக்கிறவர்கள் ஆண்டவருடைய குரலை கேட்பார்கள், அவர் வழியில் நடப்பார்கள். எனவே எளியவர்களுக்கு ஆண்டவர் வழிகாட்டுகிறவராக இருக்கிறார் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் முழுவதுமா நான் பார்க்கிற பொழுது ஒரே ஒரு கருத்து தான், ஆண்டவரே நீர் என்னை வழி நடத்தும், நீர் எனக்கான பாதையை காட்டும், நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு சுட்டி காட்டும் என்று சொல்லி தாவீது அரசர் பாடுகிறார். எனவே நாமும் அதே நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கைக்கான வழியை ஆண்டவரிடத்தில் கேட்டவர்களாக நாம் ஜெபிப்போம்.
தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் கூட தாவீதரசர் வழிகாட்டி பாதுகாக்குமாறு உம்மை வேண்டி அந்த திருப்பாடலை தியானித்திருக்கிற நாங்களும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். எங்கள் வாழ்க்கை பாதையில் எந்த வழியில் செல்வது என்று தெரியாமல் நாங்கள் தயங்கி நிற்கிற வேளைகளில் நீரே எங்களுக்கு துணையாக இருந்து நீர் விரும்புகிற பாதையை காட்டி அதில் நடக்கக்கூடிய அருளையும் ஆசிரையும் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மிடத்தில் நாங்கள் மன்றாடுகின்றோம். இந்த ஜெபத்தை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.